Hi hello friends, nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாம்பா. மாட்டினாருப்பான்ட்டு எவ்வளோ நாளாக நம்ம முரளி வந்து மாட்டினோன்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேங்க. முரளியை மாட்டணும், கேள்வியெல்லாம் கேட்டு மகனை எல்லாரையும் ஏமாத்தின்னு இருக்கிறேன். இங்கே வந்து அஞ்சலிக்கு வந்து லீக் அவுட் ஆன உடனே அஞ்சலி வந்து கேட்பாங்க, என்னங்க உங்களுக்கு ஏதோ மெமரி லாஸ் ஆயிடுச்சு, நாங்கள் இவ்வளோ நேரம் நினச்சின்னு இருந்தோம், ஆனால் உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே பழசு எல்லாமே ஞாபகம் வருதுங்க. டாக்டர் கேட்டால் இன்னும் சரியாகலைன்றாரு, நம்ம வேணால் வேறு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணானோன்னு எங்கே இவரோட சுயரூபம் தெரிஞ்சிடும்னு உடனே அபி அபிக்கு வந்து யார் அபி சொன்ன டாக்டரா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு அந்த டாக்டரே போதும்ன்ட்டு அப்படியே தப்பிக்கிறாரு. இங்கே வந்து நம்ம ராகவ் வந்து சொல்வாராக்கா, மாமாக்கு அந்த டாக்டரெல்லாம் வேண்டாங்க்கா, ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வராரு, என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்கிறாரு, அந்த இடத்துல போயிட்டு நம்ம மாமாவை காமிக்கலான்னோன்னே இங்கே முரளிக்கு அப்படியே அள்ளு இல்லைங்க. ஏன்னா டீமாக சேர்ந்து வந்து முரளியை வந்து தூக்க போகிறாங்க. இது வந்து முரளிக்கு தெரிஞ்சிச்சு. உடனே வந்து சொல்வார், அஞ்சலி உனக்கு மட்டும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் இங்கே இருக்கவே முடியாது அஞ்சலி, நான் குழந்த பொ பிறக்கிற வரைக்கும் நம்ம இந்த குடும்பத்தில் இருக்கிறோம், குழந்த பிறந்த பிறகு நம்ம தனியாக போயிடலன்ட்டு அப்படியே அஞ்சலி கிட்ட வந்து சேஃப் கேம் ஆடுறாரு. இதை வந்து நம்ம அபியும் அணுவும் வந்து அப்படியே கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இவர் எந்த சைடு தூண்டில் போட்டாலும் தப்பிக்கிற மாஸ்டராக இருக்கிறாரு. அந்த இடத்துல உள்ளே நுழையிறாரு யார், நம்ம அணுவோட வீட்டுக்கார ஆகாஷ். இல்லை இல்லை மாப்பிள்ளை, குழந்த பிறந்தாலும் நீங்கள் இந்த வீட்டில் தான்.